கணினி முன்பாக அமர்ந்து கொண்டு சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ் இந்த தலைமுறையை சார்ந்தவர்கள் சிலர் தட்டுகிறார்கள் அல்லவா, என்ன செய்து விட்டார்கள், திராவிடத்தால் நாங்கள் வீழ்ந்தோம், நாங்கள் வாழவில்லை என்றெல்லாம் சொல்கிறார்கள் அல்லவா, அவர்களுக்கு சொல்லிக் கொள்வேன். சிப்காட்டை தொடங்கியது தலைவர் கலைஞர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில். எத்தனை வருடங்களுக்கு முன்பாக எழுபத்தி ஒன்றில் துவங்குகின்றார். எல்காட்டை துவங்கியதும் அவர்தான், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் துவங்குகின்றார். எத்தனை வருடங்களுக்கு முன்பாக. அதன் மூலமா அதிலே படித்து அதிலே பணியமர்ந்து இருக்கின்ற நீங்கள் உங்கள் மடிக்கணினியை தட்டுவதற்கு முன்பாக யாரால் இந்த இடத்தில் இந்த தலைமுறை உட்கார்ந்திருக்கிறது என்கின்ற நினைவோடு தட்ட வேண்டும். யோகேஸ்வரி என்கின்ற ஒரு சிறுமி, அந்த யோகேஸ்வரி ஒரு மாற்றுத்திறனாளி. யோகேஸ்வரியுடைய அம்மா பட்டாசு தொழிற்சாலையில் வேலை செய்கிறார்கள், அப்பா டீ கடையில் வேலை செய்கின்றார். ஆனால் அந்த யோகேஸ்வரி நம்முடைய முதலமைச்சர் தருகின்ற அந்த திட்டத்தின் மூலமாக, நான் முதல்வன் என்கின்ற திட்டத்தின் மூலமாக உத்வேகம் பெற்று பயனடைந்து ஜேஇஇ அந்த படிப்பிலே, அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாமிலே தேர்ச்சி அடைந்து இன்னைக்கு மும்பையிலே இருக்கின்ற ஐஐடியிலே பயிலுகின்ற வாய்ப்பை பெற்றிருக்கின்றார். எப்படிப்பட்ட தமிழ் நம்முடைய தமிழ்! வழுதி முதல் கடுங்கோன் வரையிலான நாற்பத்தி ஒன்பது பாண்டிய பேரரசர்களால் உருவாக்கப்பட்டு நானூற்றி நாற்பத்தி ஒன்பது புலவர்களால் பேணப்பட்ட முதற் சங்கத்தமிழ். வெண்டேர் செழியன் முதல் கருத்திரு முடத்திரு மாறன் வரை எண்பத்தி ஒன்பது பாண்டிய பேரரசர்களால் பாதுகாக்கப்பட்டு அகத்தியர் தொல்காப்பியர் முதலான ஐம்பத்தி ஒன்பது புலவர்களால் மேலும் மெருகூற்றப்பட்ட, கடல் கொண்ட பொழுதும் தான் அழியாமல் பாதுகாக்கப்பட்ட மூவாயிரத்தி முன்னூற்றி எழுபது எழுநூறு ஆண்டுகள் பாதுகாக்கப்பட்ட இடைச்சங்க தமிழ். கடற்கோளில் தப்பி பிழைத்த முடத்திருமாறன் முதல் உக்கிர பெருவழுதி வரையிலான ஐம்பத்தொன்பது பாண்டிய மன்னர்களால் மறுபடியும் பாதுகாக்கப்பட்டு பல்வேறு புலவர்களால் மெருகேற்றப்பட்ட கடைச்சங்க தமிழ். இத்தனை பெருமையுடைய தமிழை செம்மொழி என்கின்ற அந்தஸ்திற்கு உயர்த்தியவர். உயர்த்தியதோடு நிற்கவில்லை, செம்மொழி நிறுவனம் என்கின்ற ஒன்றையும் கொண்டு வருகிறார். பெரும்பாக்கத்தில் கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது ஏக்கர் அளவிலே அதற்கான ஒரு கருத்துரு ஒன்றை வரைந்து ஒன்றிய அரசாங்கத்திற்கு அனுப்புகின்றார். இன்னமும் அந்த திட்டம் கிடப்பில் இருக்கின்றது. இருநூற்றி ஐம்பது கோடி ரூபாய் அளவிலே அங்கே குடியிருப்புகள், அறிஞர்களுக்கான அத்தனை வசதிகளும் வேண்டி. சாதியம் கெட்டி போயிருக்கின்ற இந்த சமூகத்தில் அறிவித்துவிட்டு இருந்தால் எங்கே முதல் ஐந்து எண்ணிலே இருக்கின்ற இல்லங்களில் ஒரே சாதியைச் சேர்ந்தவர்கள் நம்ம பக்கத்துல பக்கத்துல இருக்கலாம், வீட்டை வாங்கிக்கிட்டு ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஒரே சாதியா வாங்கிக்கிறணும். இப்படியெல்லாம் யோசிக்கிற குயுக்தியான மனநிலை உண்டு நமக்கு. ஆகவே அது முதற்கொண்டு ஒன்னாம் எண்ணிலே இருப்பவர் இந்த சமூகத்தை சார்ந்தவராக இருக்க வேண்டும், இரண்டாம் எண்ணிலே குடியிருப்பு இந்த சமூகத்தினருக்கு வழங்கப்பட வேண்டும், மூன்று நான்கு என்று அனைத்து சமூகத்தினரும் இருக்க வேண்டும் என்று அது முதற்கொண்டு மிக துல்லியமாக சட்டத்தை இயற்றி அந்த பெருமைக்கு சொந்தக்காரர் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர். பால்வடியும் பருமமாம் பதினான்கு வயதிலேயே தமிழுக்காக தன்னுடைய கன்னத்திலே பட்ட அறையை துச்சமென மதித்து பதினான்கு வயதில் ஓடி வந்த இந்தி பெண்ணை கேள் என்கின்ற பதாகையை தூக்கி பிடித்தவர். அதற்கு பின்பாக மொழியை காப்பதற்காக கள்ளக்குடியிலே தலை வைத்து படுத்த அந்த தியாகத்திற்கு சொந்தக்காரர்.
மொழி போராட்ட வரலாற்றிலே தனிமை சிறையிலே தனிமையை கரம் பிடித்து மொழி விடுதலையை உயிர் மூச்சென கொண்டு வாழ்ந்த நம்முடைய ஊனோடும் உறவோடும் கலந்திருக்கின்ற தமிழுக்காகவும் தமிழர்களுக்காகவும் தன்னுடைய இறுதி மூச்சு வரை உழைத்து என்றைக்கும் நம் நெஞ்சங்களில் நீக்கமர நினைந்திருக்கின்ற முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவருடைய பிறந்த நாளான இந்த செம்மொழி மாதத்தில் மெட்ராஸை சென்னை என மாற்றிய கலைஞர், சென்னையின் வளர்ச்சியில் கலைஞர் என்கின்ற கருத்தரங்கத்தை சென்னை தென்மேற்கு மாவட்டம் மயிலை கிழக்கு மேற்கு பகுதி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் மிக சிறப்புற ஒழுங்கமைவு செய்து அதற்கு தலைமையேற்றுக் கொண்டிருக்கின்ற என்னுடைய அன்பு தம்பி, இருபது ஆண்டுகளுக்கு பின்பு மயிலாப்பூரிலே வெற்றி வாகை சூடிய பெருமைக்கு சொந்தக்காரர், சிரித்த முகத்தோடு அதிகமாக பேசவில்லை என்றாலும் அருமையான கருத்துக்கள் எல்லாம் கூறி நம்முடைய அதிகாலையை அர்த்தபூர்வமாக ஆக்குபவர், மக்கள் பணியிலும் அதே சமயத்தில் தொகுதி குறித்த பிரச்சனைகளை சட்டமன்றத்தில் கவன ஈர்ப்பாக கொண்டு வருவதிலாகட்டும் மிக சிறப்பாக பணியாற்றுகின்ற சென்னை தென்மேற்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர், தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் தம்பி மயிலை வேலு அவர்களே, முன்னிலை வகித்து கொண்டிருக்கின்ற அன்பு உடன்பிறப்புகள் கிழக்கு பகுதி செயலாளர் முரளி அவர்களே, மதி அவர்களே, வரவேற்புரை நல்கி இருக்கின்ற எஸ் முனுசாமி, உதயகுமார் உள்ளிட்ட உடன்பிறப்புகளே, இங்கு கலந்து கொண்டிருக்கின்ற அனைத்து கழக உடன்பிறப்புகளே, நிர்வாகிகளே, முன்பாக அமர்ந்திருக்கின்ற மாம்பலம் சந்திரசேகர் தம்பி அண்ணன் அவர்கள் உள்ளிட்ட அத்தனை பேரையும் நான் பெயர் பெயர் சொல்லி தான் அழைக்க வேண்டும். இருந்தாலும் நேரத்தின் அருமை கருதி மாமன்ற உறுப்பினர் அன்பிற்குரிய சகோதரி கீதா முரளி அவர்களே, பா பொன்னுசாமி அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு நிகழ்ச்சியினுடைய தலைப்பை ஒட்டி எல்லோருக்குமான சென்னை என்கின்ற தலைப்பில் உரையாற்ற வந்திருக்கின்ற என்னுடைய அன்பிற்குரிய தம்பி கோவி லெனின், மூத்த பத்திரிகையாளர், எழுத்தாளர், பேச்சாளர், திராவிட இயக்க சிந்தனையாளர் என்பதெல்லாம் நமக்கு மிக நன்றாக தெரியும். சொல்லப்போனால் கலைஞர் பிறந்த மண்ணான திருவாரூரிலே இருந்து வந்த அந்த பெருமைக்கு சொந்தக்காரர், முரசொலியில் கலைஞருடன் பணியாற்றியவர், நம்முடைய நெஞ்சங்களில் என்றைக்கும் நிறைந்திருக்கின்ற அண்ணன் முரசொலி செல்வம் அவர்களுக்கு உறுதுணையாக இருந்தவர். அவருடைய யூஎஸ்பி என்று சொல்வார்கள் அல்லவா, யுனிக் செல்லிங் பிரைஸ், திராவிட இயக்கத்தின் மீது தீராத பற்றுக்கொண்டு அதிலே தொடர்ந்து விசுவாசத்தோடு இருப்பதுதான் அவருடைய யூஎஸ்பி என்று நான் சொல்லுவேன். அவருக்கும் கலைஞருக்குமான ஒரு அருமையான ஒரு சொல்லாடல் ஒன்று உண்டு. திராவிட இயக்கத்தின் நோக்கம், தாக்கம், தேக்கம் என்ற நூலை, அருமையான நூலை தம்பி அவர்கள் எழுதியிருக்கின்றார். அதை எடுத்துக்கொண்டு கலைஞர் அவரிடம் சந்திக்க செல்கின்றார். கலைஞரை சந்தித்து அந்த நூலை அளிப்பதற்காக தலைவர் கேட்கின்றார், நோக்கம் சரி, தாக்கம் சரி, அது என்னப்பா தேக்கம் என்று கேட்கின்றார். தேங்கிவிடக்கூடாது என்பதால் தான் அதை தேக்கம் என்று அதற்கு எதிர்மாறான ஒரு சொல்லை வைத்து வைத்தேன் ஐயா என்கின்றார். நம்முடைய தம்பியிடம் இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய சிறப்பு என்னவென்றால், திருநாவுக்கரசு ஐயாவிற்கு பிறகு திராவிட இயக்க வரலாறு குறித்து எந்த நேரத்தில் யார் அழைத்து தொலைபேசியில் கேட்டாலும் சரி, திராவிட இயக்கம் குறித்த கருத்துக்களை, அது குறித்த ஏதாவது தொண்டர்களுக்கு உண்டான சந்தேகங்களை உடனுக்குடனாக தகவல் அந்த தரவுகளோடு தருகின்ற திராவிட இயக்கத்தின் கணினி என்று அவரை பாராட்டலாம். அந்த அளவிற்கு பெருமைக்குரியவர். திராவிடர் இயக்கம், கலைஞரின் பேனா உள்ளிட்ட ஐம்பதற்கு மேற்பட்ட நூலை எழுதியவர். அவர் இங்கே கலந்து கொண்டு உரையாற்ற இருப்பது மிகுந்த மகிழ்ச்சி. அவரை வரவேற்பதில் நான் மகிழ்வும் பெருமகிழ்வும் அன்பும் கொள்கின்றேன். அடுத்ததாக நம்மோடு உலக நகரமான சென்னை என்ற தலைப்பில் மிக அருமையான முன்னொட்டு அடைமொழி வேல்வீச்சு செந்தில் வேல் என்கின்ற அந்த பெருமைக்குரிய அன்பிற்குரிய நண்பர் மூத்த பத்திரிகையாளர் செந்தில்வேல் வந்திருக்கின்றார். இந்த மூத்த என்பது அவருடைய வயதை குறித்த சொல் அல்ல, எக்ஸ்பீரியன்ஸ், அவருடைய அனுபவத்தை குறிக்கின்ற சொல். இன்றைக்கு தொலைக்காட்சி விவாதங்களில் எதிர்கட்சியினரிடம் எடுத்து வைப்பதற்கு வாதங்கள் இல்லை என்றாலும் வாய் இருக்கின்றது அல்லவா? ஆகவே அவர்கள் வெற்று கூச்சல் போடும் பொழுதெல்லாம் அதை மிக சரியாக தன்னுடைய கருத்துக்களால் எதிர்கொள்ளுகின்ற அந்த சிறப்பிற்கு சொந்தக்காரர். சத்தியம் தொலைக்காட்சி விவாத நிகழ்ச்சியில் நெறியாளராக தன்னுடைய பயணத்தை தொடங்கினார். ஆனால் மிக முக்கியமாக ஜல்லிக்கட்டு போராட்டம், நெடுவாசல் போராட்டம் என்கின்ற மக்களின் பிரச்சனைகளில் கைகோர்த்து கொண்டு உள்ளார்ந்த ஒரு நேர்மையான அறப்பயணத்தின் மூலமாக ஊடகத்திலே தொடர்ந்து பயணம் செய்கின்றவர். அவரிடத்திலே நான் வியந்து பார்த்த ஒரு விஷயம் ஒன்று உண்டு, நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். சென்னை பெருவெள்ளத்தின் போது மக்களை திரட்டி அன்பு பாலம் என்ற பெயரில் பல கோடி ரூபாய் நிவாரணப் பொருட்களை பாதிக்கப்பட்டவர்களிடம் கொண்டு சென்று சேர்த்தவர். வெறும் வாய்ச்சொல் வீரர் அல்ல, திராவிட இயக்க கருத்துக்களால் மக்கள் மனதில் மாற்றங்களை உருவாக்குவதோடு தன்னுடைய அடிப்படை செயல்களால் கூட எண்ணுகின்ற, நினைக்கின்ற, பேசுகின்ற நம்முடைய கட்சியின் கொள்கைகளை அதை ஒரு செயல் திட்டமாக மாற்றிய பெருமைக்கு சொந்தக்காரர்கள். அந்த புயலுக்கு பிறகு இரண்டு புயல்களை நாம் சந்தித்தோம் அல்லவா? அதற்கு பின்பாக தன்னால் தன்னால் இயன்ற அளவு உதவ வேண்டும் என்கின்ற அந்த முனைப்போடு அந்த என் என்ஜிஓக்கள் என்று சொல்லப்படுகின்ற பணியாளர்களோடு இணைந்து விதைப்பந்துகள் நட்ட மிகப்பெரிய பணியை செய்தவர். அவருடைய சிறப்பே பெரியாரிய பார்வையோடு சமூக நீதி என்கின்ற கொள்கையோடு, ஆனால் ஜனரஞ்சகமாக அதை மக்களுக்கு சென்று சேர்கின்ற வகையில் விவாதங்களை எடுத்து சொல்வதுதான். தன்னுடைய பணியை ஊடகங்களில் தொடர்ந்த பணியை துறந்துவிட்டு இன்றைக்கு தமிழ் கேள்வி என்கின்ற வலை காட்சி தொடரையும் தொடங்கினார். மிக முக்கியமாக இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாட்டினுடைய மாணவ சமுதாயத்திடம் சென்று மாபெரும் தமிழ்கனவு என்கின்ற அந்த மிகப்பெரிய விவாத உரையாடல் மூலம் சென்று சேர்ந்திருக்கின்றார். நம்முடைய அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற பெருமைக்குரிய முதலமைச்சர் அவர்களால் கொள்கைகளை பரப்புகின்ற வகையிலே இன்றளவும் அதிலே கொஞ்சமும் தொய்வ தொய்வடையாமல் பணியாற்றி கொண்டிருப்பவர்கள். இத்தனை பேரும் இரு நிறைந்திருக்கின்ற இந்த சபையில் இவர்கள் பணியாற்ற வந்திருப்பது என்பது மிக மிக சிறப்பிற்குரிய ஒன்று. அவர்கள் மிக மிக விரிவாக கருத்தாழமிக்க சொற்களோடு அதே சமயில் சமயத்தில் உங்கள் மனங்களை ஆழமாக சென்று சேர்ந்து ஈர்க்கின்ற வண்ணம் உரையாற்றுவார்கள். ஒரு சில முன்னோட்டம்தான். எல்லோருக்குமான சென்னை உலகத்தரமான சென்னை, எல்லோருக்கும் எல்லாமும் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்று சொன்ன அந்த தத்துவத்தின் முதல் ஆசான் பெரியார் பேரறிஞருக்கு பின்பாக நம்முடைய முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் தான். சமூகத்தில் அத்தனை பேருக்கும், அதாவது அந்த விளிம்பு நிலையிலே இருக்கின்ற திருநங்கைகளுக்கு கூட திருநம்பிகளுக்கும் சேர்த்து, அது மாற்றுத்திறனாளிகள் என்றாலும் அனைவரையும் ஒருங்கிணைத்து அவர்தம் கல்வி, வேலைவாய்ப்பு, சுகாதாரம், இருப்பிடம், உணவு இவை அத்தனைக்கும் ஒட்டுமொத்த பொறுப்பையும் சுமார் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாக எடுத்துக்கொண்டு ஒரு தத்துவத்தின் பார்வையோடு சமத்துவ புறங்களை அவர் அமைக்கின்றார். அனைவரும் அங்கே சமமாக இருக்க வேண்டும், சாதிய வேறுபாடு இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் சமத்துவ புறம் அமைக்கப்படும், அங்கே வீடுகள் கட்டித்தரப்படும் என்ற ஒரு திட்டத்தை அறிவித்துவிட்டு அவர் சும்மா அமர்ந்திருக்கவில்லை. சாதியம் கெட்டி போயிருக்கின்ற இந்த சமூகத்தில் அறிவித்துவிட்டு இருந்தால் எங்கே முதல் ஐந்து எண்ணிலே இருக்கின்ற இல்லங்களில் ஒரே சாதியைச் சேர்ந்தவர்கள் நம்ம பக்கத்தில் பக்கத்தில் இருக்கலாம், வீட்டை வாங்கிக்கிட்டு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஒரே சாதியாக வாங்கிக்கிறணும், இப்படியெல்லாம் யோசிக்கிற குயுக்தியான மனநிலை உண்டு நமக்கு. ஆகவே அது முதற்கொண்டு ஒன்றாம் எண்ணிலே இருப்பவர் இந்த சமூகத்தை சார்ந்தவராக இருக்க வேண்டும், இரண்டாம் எண்ணிலே குடியிருப்பு இந்த சமூகத்தினருக்கு வழங்கப்பட வேண்டும், மூன்று நான்கு என்று அனைத்து சமூகத்தினரும் இருக்க வேண்டும் என்று அது முதற்கொண்டு மிக துல்லியமாக சட்டத்தை இயற்றி அந்த பெருமைக்கு சொந்தக்காரர் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர். ஒரு மாபெரும் தலைவன் மக்களை வழிநடத்துகின்ற அந்த மிகப்பெரிய பொறுப்பிலே இருப்பவன் சட்டங்களை இயற்றும் பொழுதும் திட்டங்களை தீட்டும் பொழுதும் மிக நுட்பமாக கிரவுண்ட் ரியாலிட்டி என்று சொல்வார்கள் அல்லவா, அந்த சட்ட திட்டங்கள் போய் சேர்கின்ற பொழுது நடைமுறை சிக்கல்கள் ஏற்படுமே, அந்த சிக்கல்கள் முதற்கொண்டு நுணுகி ஆராய்ந்து அதற்கு ஏற்ப திட்டங்களை முதன் முதலாக கொண்டு வந்த அந்த வழிமுறைக்கு சொந்தக்காரர் தலைவர் கலைஞர் தான். தமிழ் சொல்லி தமிழாய்ந்த தலைவா என்று நான் துவங்கினேன். இது செம்மொழி மாதம். இந்த மாதம் அவருக்கான ஒரு மாதமாக கொண்டாடப்படுவது என்பது மிகப்பெரிய சிறப்பு. எப்படிப்பட்ட தமிழ் நம்முடைய தமிழ்! வழுதி முதல் கடுங்கோன் வரையிலான நாற்பத்தி ஒன்பது பாண்டிய பேரரசர்களால் உருவாக்கப்பட்டு நானூற்றி நாற்பத்தி ஒன்பது புலவர்களால் பேணப்பட்ட முதற் சங்கத்தமிழ். வெண்டேர் செழியன் முதல் கருத்திரு முடத்திரு மாறன் வரை எண்பத்தி ஒன்பது பாண்டிய பேரரசர்களால் பாதுகாக்கப்பட்டு அகத்தியர் தொல்காப்பியர் முதலான ஐம்பத்தி ஒன்பது புலவர்களால் மேலும் மெருகூற்றப்பட்ட கடல் கொண்ட பொழுதும் தான் அழியாமல் பாதுகாக்கப்பட்ட மூவாயிரத்தி முன்னூற்றி எழுபது எழுநூறு ஆண்டுகள் பாதுகாக்கப்பட்ட இடைச்சங்க தமிழ். கடற்கோளில் தப்பி பிழைத்த முடத்திருமாறன் முதல் உக்கிர பெருவழுதி வரையிலான ஐம்பத்தொன்பது பாண்டிய மன்னர்களால் மறுபடியும் பாதுகாக்கப்பட்டு பல்வேறு புலவர்களால் மெருகேற்றப்பட்ட கடைச்சங்க தமிழ். இத்தனை பெருமையுடைய தமிழை செம்மொழி என்கின்ற அந்தஸ்திற்கு உயர்த்தியவர். உயர்த்தியதோடு நிற்கவில்லை, செம்மொழி நிறுவனம் என்கின்ற ஒன்றையும் கொண்டு வருகிறார். பெரும்பாக்கத்தில் கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது ஏக்கர் அளவிலே அதற்கான ஒரு கருத்துரு ஒன்றை வரைந்து ஒன்றிய அரசாங்கத்திற்கு அனுப்புகின்றார். இன்னமும் அந்த திட்டம் கிடப்பில் இருக்கின்றது. இருநூற்றி ஐம்பது கோடி ரூபாய் அளவிலே அங்கே குடியிருப்புகள், அறிஞர்களுக்கான அத்தனை வசதிகளும் வேண்டி. ஆனால் அது கிட்டாத பட்சத்திலே தன்னளவிலே தமிழ்நாட்டு அளவிலே மிகப்பெரிய செம்மொழி தமிழாய்வு நிறுவனம் அது அங்கே மைசூரிலே இருந்தது. அதை இங்கே கொண்டு வந்து இன்றைக்கு தமிழை நாம் உயர்த்தி பிடிக்கின்ற ஆராய்ச்சி முடிவுகள், அறிவியல் பூர்வமான அத்தனை முடிவுகளுக்கும் அங்கே ஒரு அச்சாரமான கட்டிடத்தை உருவாக்குகின்றார். சொல்லிக்கொண்டே போகலாம் இப்படி. அப்படி அனைவருக்குமான சென்னையாக உலகத்தரத்திலே இருக்கின்ற நாம் கடந்து வருகின்ற அந்த ஐடி சாலை என்று சொல்லப்படுகின்ற அந்த சாலையினுடைய ஒவ்வொரு செங்கல்லும், கட்டிடத்தினுடைய ஒவ்வொரு செங்கல்லும் அவருடைய தொலைநோக்கு பார்வையால் கட்டப்பட்டது. இன்றைக்கு கணினி முன்பாக அமர்ந்து கொண்டு சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ் இந்த தலைமுறையை சார்ந்தவர்கள் சிலர் தட்டுகிறார்கள் அல்லவா, என்ன செய்து விட்டார்கள், திராவிடத்தால் நாங்கள் வீழ்ந்தோம், நாங்கள் வாழவில்லை என்றெல்லாம் சொல்கிறார்கள் அல்லவா, அவர்களுக்கு சொல்லிக் கொள்வேன், சிப்காட்டை தொடங்கியது தலைவர் கலைஞர்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில், எத்தனை வருடங்களுக்கு முன்பாக எழுபத்தி ஒன்றில் துவங்குகின்றார். எல்காட்டை துவங்கியதும் அவர்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் துவங்குகின்றார். எத்தனை வருடங்களுக்கு முன்பாக. அதன் மூலமா அதிலே படித்து அதிலே பணியமர்ந்து இருக்கின்ற நீங்கள் உங்கள் மடிக்கணினியை தட்டுவதற்கு முன்பாக யாரால் இந்த இடத்தில் இந்த தலைமுறை உட்கார்ந்திருக்கிறது என்கின்ற நினைவோடு தட்ட வேண்டும். இவை அனைத்தையும் நமக்கு தந்த தலைவர் கலைஞர் அவருடைய வழியிலே நல்லாட்சி புரிகின்ற நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அதை மிக அழகாக இந்த தலைமுறைக்கு எடுத்துச் செல்கின்ற பணியை செய்து வருகின்றார். இன்றைய தினம் ஒரு செய்தி, அதை நம்முடைய தம்பி வேலு அவர்கள்தான் தன்னுடைய வாட்ஸ்அப்பிலே பகிர்ந்திருந்தார். பெரும்பாலானவர்கள் நீங்களும் பகிர்ந்திருப்பீர்கள். எந்த நல்ல செய்தி என்றாலும் தன்னுடைய விழுதுகள் என்கின்ற அந்த ஒரு குரூப் வச்சிருக்கிறார் மயிலாப்பூருக்கு, அதிலே பகிர்ந்து கொள்வது அவருடைய வழக்கம். காலை எழுந்தவுடன் நான் மனமகிழ்ச்சியோடு பார்த்த செய்தி அந்த செய்தி தான். யோகேஸ்வரி என்கின்ற ஒரு சிறுமி. அந்த யோகேஸ்வரி ஒரு மாற்றுத்திறனாளி. யோகேஸ்வரியுடைய அம்மா பட்டாசு தொழிற்சாலையில் வேலை செய்கிறார்கள், அப்பா டீ கடையில் வேலை செய்கின்றார். ஆனால் அந்த யோகேஸ்வரி நம்முடைய முதலமைச்சர் தருகின்ற அந்த திட்டத்தின் மூலமாக, நான் முதல்வன் என்கின்ற திட்டத்தின் மூலமாக உத்வேகம் பெற்று பயனடைந்து ஜேஇஇ அந்த படிப்பிலே, அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாமிலே தேர்ச்சி அடைந்து இன்னைக்கு மும்பையிலே இருக்கின்ற ஐஐடியிலே பயிலுகின்ற வாய்ப்பை பெற்றிருக்கின்றார். இதுதான் ஒரு தத்துவத்தை ஒரு ஆசான் உருவாக்கும் பொழுது பெரியார் இது அனைவருக்குமான மண், பகுத்தறிவு மண், தன்மான மண் என்கின்றார். பேரறிஞர் அண்ணா இனமான உணர்வோடு எழுந்தனில் இது தமிழ் மண், இந்த தமிழ் நாட்டு மண்ணிலே தமிழருக்கான உரிமையும் தமிழர்களுக்கான நலமும் உண்டு, அதே சமயத்தில் நாம் யாருக்கும் விரோதிகள் அல்ல என்கின்ற அந்த தத்துவத்தை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்கின்றார். மூன்றாவது கட்டமாக நாம் அனைவரும் அனைத்திலும் நம்முடைய தொன்மை பண்போடு நவீனத்துவத்தின் கரங்களை பிடித்து மேலெழும்ப வேண்டும் என்கின்ற முயற்சியை முன்னெடுக்கின்றார் தலைவர் கலைஞர். நவீன காலகட்டத்தில் அனைத்து பிரிவினரை சார்ந்தவர்களும் ஒரு குடும்பத்தை எடுத்துக்கொண்டால் ஏதேனும் ஒருவர் ஒரு திட்டத்தில் பயனடையும் வண்ணம் இந்த அரசினுடைய சாதனை இருக்க வேண்டும். திராவிட மாடல் ஆட்சி என்பது இந்தியாவில் மட்டுமல்ல, உலகம் முழுமைக்கும் அது பின்தொடரப்படுகின்ற ஒரு மாடலாக இருக்க வேண்டும் என்று நவீன கட்டத்திற்கு எடுத்துச் சென்றிருக்கின்றார். அந்த பெருமையோடு அவர்தம் சாதனைகளை, அவர்தம் தத்துவங்களை, அவர்தம் திட்டங்களை நாம் எப்படி உள்வாங்கி வருகின்ற தேர்தலிலே அதை பரப்புரையாக கொண்டு செல்ல வேண்டும் என்று இருவருடைய உரைகளின் மூலமாக நாம் பயன்பெறுவோம் என்று நம்புகின்றேன். தேர்தல் வந்தால் உடன்பிறப்புகள் எப்படி வீறு கொண்டு எழுவார்கள் என்று தம்பி வேலு தன்னுடைய நிறை உரையாக சொன்னார். தலைவர் கலைஞர் சொன்ன வாசகம்தான் எனக்கு நினைவிற்கு வருகிறது. அவர் சொன்னார் தேர்தலுக்கு முன்பாக, என்னுடைய தம்பிகள் தூங்கினாலும் கும்பகர்ணன் போல தூங்குவார்கள், எழுந்து பணியாற்றினால் இந்திரஜித்துகள் போல பணியாற்றுவார்கள் என்று. அதாவது எந்த காரியத்தை செய்தாலும் சிறப்பாக செய்வார்கள் என்பதுதான் அதனுடைய அர்த்தம். இந்திரஜித்துகளாக நாம் அனைவரும் சேர்ந்து ஒன்றிணைந்து இருபத்தி ஆறிலே ஏழாவது முறையாக நம்முடைய மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களை பதவியிலே, முதலமைச்சர் பதவியிலே அமர்த்துவோம். நன்றி.